வணக்கம் ஆசிரியர்களே, பாடத்திட்ட வடிவமைப்பாளர்களே. இன்னைக்கு நாம சிங்கப்பூர் அறிவியல் கல்வி முறைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உலக லெவல்ல அது ஏன் ஒரு சக்சஸ் மாடலா இருக்கு, முக்கியமா அவங்க தொடக்க இடைநிலை பள்ளிகள்ல ஃபாலோ பண்ற சில விஷயங்கள் ரொம்ப யுனிக்கா இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அவங்க வந்து வெறும் தகவலை மட்டும் கொடுக்காம மாணவர்கள் கிட்ட அந்த அறிவியல் மனப்பான்மை, அப்புறம் கேள்வி கேட்கறது, ஏன் எதுக்குன்னு அவங்களா யோசிச்சு கண்டுபிடிக்கிறது, இதுல ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. இந்த செஷன்ல அந்த அப்ரோச்ல முக்கியமான விஷயங்கள் என்ன, அது ஏன் இவ்ளோ எஃபெக்டிவா இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பர். அப்போ முதல்ல சிங்கப்பூர் அறிவியல் பாடத்திட்டத்தோட அடிநாதமா இருக்கிற விசாரணையாக அறிவியல், அதாவது Science as an Inquiry, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். மாணவர்கள் வந்து சும்மா கேட்டுட்டு போறவங்க இல்ல, அவங்களே சின்ன சின்ன சயின்டிஸ்ட் மாதிரி ஆக்ட் பண்ணணும். அதுதானே இது?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் ஃபவுண்டேஷன். மாணவர்கள் வந்து கேள்வி கேட்கணும், அவங்களா சில சோதனைகள் செஞ்சு பார்க்கணும், டேட்டா கலெக்ட் பண்ணணும், அப்புறம் அதுல இருந்து ஒரு முடிவுக்கு வரணும். இதுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் வந்து ஃபைவ் இ மாடல் யூஸ் பண்றாங்க. அதாவது engage, explore, explain, elaborate, evaluate. இதுல டீச்சர் ஒரு ஃபெசிலிட்டேட்டர் மாதிரி தான்.
ஹம் எங்கேஜ், எக்ஸ்ப்ளோர்.
ஆமா. உதாரணத்துக்கு எக்ஸ்ப்ளோர் ஸ்டேஜ்ல மாணவர்கள் ஒரு விஷயத்தை நேரடியா செஞ்சு பார்த்து கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் டீச்சர் அதுக்கான விளக்கத்தை, அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களோட நேச்சுரல் கியூரியாசிட்டியை தூண்டும்.
ஓ, அப்போ செயல்முறை மட்டும் இல்ல, கண்டென்ட்ட குடுக்கற விதமே வேற மாதிரி இருக்கு. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு தனித்தனியா இல்லாம கருப்பொருள் அப்புறம் சுழல் பாடத்திட்டம்னு சொல்றீங்க. அது எப்படி வேலை செய்யுது? அது ஏன் பெட்டர்னு நினைக்கிறீங்க?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிரைமரி ஸ்கூல்ல அவங்க அறிவியலை தனித்தனி சப்ஜெக்டா பார்க்கல, ஒரு முழுமையான விஷயமா காட்டுறாங்க. எப்படின்னா, பன்முகத்தன்மை, சுழற்சிகள், அமைப்புகள், ஆற்றல், தொடர்புகள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பெரிய தீம்ஸ் கீழே பாடத்தை கொண்டு வராங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு ஆற்றல்னு ஒரு தீம் எடுத்தா அதுல லைட், சவுண்ட் பத்தி பிசிக்ஸ், கெமிக்கல் ரியாக்ஷன்ல energy change chemistry, food chain biology, இப்படி எல்லாத்தையும் சேர்த்து பார்ப்பாங்க. இதனால சயின்ஸுங்கிறது நிஜ வாழ்க்கையோட எவ்ளோ கனெக்டட்னு பசங்க உணர்றாங்க. தனித்தனி சப்ஜெக்டா படிக்கும்போது இந்த ஒரு பார்வை, அந்த இன்டகிரேஷன் கிடைக்காது.
சரி சரி, புரியுது.
அது மட்டும் இல்ல, இது ஒரு சுழல் கரிக்குலம். அதாவது இதே அஞ்சு தீம்ஸ் வந்து சின்ன கிளாஸ்ல இருந்து பெரிய கிளாஸ் வரைக்கும் திரும்ப திரும்ப வரும்.
ஓ, ரிப்பீட் ஆகுமா?
ஆமா. ஆனா ஒவ்வொரு தடவையும் இன்னும் கொஞ்சம் ஆழமா, இன்னும் கொஞ்சம் விரிவா, கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா சொல்லி கொடுப்பாங்க. முதல் கிளாஸ்ல சிம்பிளா சொன்ன ஒரு விஷயத்த அஞ்சாவது கிளாஸ்ல இன்னும் டீப்பா அனலைஸ் பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, கற்றல்ங்கிறது ஒரு தொடர்ச்சியான பில்டிங் மாதிரி.
பழைய கான்செப்ட் மேல புதுசு படியும் போது ஐடியாஸ் நல்லா ஆழமா பதிஞ்சிடும், மறக்காது.
அப்போ தனித்தனி பாடமா படிக்கிறத விட இதுல ஒரு கண்டினியூட்டி இருக்கு.
ஆமா, அந்த தொடர்ச்சி ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ இப்படி ஒருங்கிணைச்சு ஆழமா கத்துக்கிட்ட பிறகு மாணவர்கள் அவங்க கண்டுபிடிச்சதையோ புரிஞ்சுகிட்டதையோ எப்படி சயின்டிபிக்கா சொல்றாங்க? அங்கதான் இந்த C E R கட்டமைப்பு வருதா? Claim, evidence, reasoning.
ஆமா ஆமா இது அந்த இன்கொயரி அப்ரோச்சோட ஒரு முக்கியமான பகுதி. சும்மா இதுதான் சரின்னு சொல்லாம மாணவர்கள் அவங்களோட கூற்ற ஆதாரத்தோட சொல்லணும். முதல்ல ஒரு கிளைம் சொல்லணும். உதாரணத்துக்கு, செடி வளர வெயில் வேணும்.
ஹம்
அப்புறம் அதுக்கு ஆதாரம் கொடுக்கணும். வெயில்ல வச்ச செடி நல்லா வளர்ந்துச்சு, நிழல்ல வச்சது வாடிருச்சு.
ஓகே.
கடைசியா அந்த ஆதாரம் ஏன் அவங்க சொன்ன கூற்ற சப்போர்ட் பண்ணுதுங்கிற காரணத்தை விளக்கணும். ஏன்னா செடி ஒளிச்சேர்க்கை மூலமா உணவு தயாரிக்க வெயில் தேவைப்படுது. இந்த C E R practice வந்து பசங்களோட கிரிட்டிக்கல் திங்கிங், அப்புறம் சயின்டிஃபிக்கா ஆர்கியூ பண்ற திறமை, இதையெல்லாம் நல்லா வளர்க்குது.
ஆஹா, சிங்கப்பூர் அறிவியலோட வெற்றிக்கு காரணம் ஏதோ ஒண்ணு மட்டும் இல்ல. அந்த விசாரணையாக அறிவியல் தத்துவத்தை பேஸ் பண்ணி அதை நடத்த ஃபைவ் இ மாடல், கண்டென்ட்டை இணைக்க தீமேட்டிக் ஸ்பைரல் கரிக்குலம், யோசிச்சத தெளிவா சொல்ல C E R கட்டமைப்பு, இப்படி எல்லாம் சேர்ந்த ஒரு நல்ல டிசைன் போல தெரியுது.
கரெக்ட். ஃபைனல் கோல் வந்து பசங்க பரீட்சைக்கு மனப்பாடம் பண்றதை விட சயின்ஸ் கான்செப்ட்ஸை ஆழமா புரிஞ்சுக்கணும். அந்த அறிவை நிஜ உலக பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்ணணும். இது ஆட்டோமேட்டிக்கா இருபத்தி ஓராம் நூற்றாண்டுக்கு தேவையான திறன்களையும் வளர்க்குது.
ரொம்ப நல்லா விளக்குனீங்க. இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒருங்கிணைந்த விசாரணை அடிப்படையில ஸ்பைரல் முறையில கத்துக்கிறது மாணவர்களோட அறிவியல் ஆர்வத்தையும் அந்த ஆழமான புரிதலையும் ஸ்கூல் படிக்கிறப்போ மட்டும் இல்லாம அதுக்கப்புறமும் எப்படி தக்க வைக்க உதவும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நன்றி.